20 கிலோவுக்கு மேலே வாங்கினா வந்து ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுவோம். இது 4 அடியில் பார்த்தீங்கன்னா 4க்கு 6 வரும். 1 கிலோ 24 ஸ்கொயர் ஃபீட்டு வரும். மக்கி போச்சு அப்படின்னு காட்டுங்க, நாங்கள் புதுசாக சீட்டு தரோம்.
Tamilar Nilam நேயர்களுக்கு வணக்கம். ஆடு மாடு கோழி இதுக்கெல்லாம் செட்டு போடுறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஆனால் அந்த செட்டு போடுறதுக்கு செலவு வந்து பல மடங்கு ஆகும். அதுக்காண்டி தான் விவசாயிகள் வந்து இந்த செட்டு போடுறதை பற்றி யோசிக்க மாட்டாங்க, சும்மாவே வளர்ப்பாங்க. அது மழை வெயில் பனி காலத்தில் வந்தீங்கன்னா நிறைய நோய்களுக்கு ஆளாகும். இந்த செட்டு இல்லாதனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அந்த செட்டு போடுறதுக்கு பல லட்ச ரூபா ஆகும்னு திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி யோசனை பண்ற விவசாயிகளுக்கு, ஆடு மாடு கோழி வளர்க்குறவங்களுக்கு இப்போ ஒரு புதுசா இந்த பேனல் சீட் வந்திருக்கு பார்த்துக்கோங்க. லட்சக்கணக்கில் ஆகுற இடத்துல இது ஆயிரக்கணக்கில் இந்த சீட்டை வச்சு நம்ம போட்டுடலாம். இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். இப்போ இந்த சீட்டு எதுக்கெல்லாம் பயன்படுது, எவ்வளவு விலை சொல்றாங்க, இந்த சீட்டோட உறுதித்தன்மை என்ன, நம்ம ஆஸ்பிரா சீட்டோ கூலிங் சீட்டோ இதெல்லாம் போடச்சுல எவ்வளவு செலவாகும், அதுக்கு மாற்றா இதை நம்ம பயன்படுத்தல இதுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறத பத்தி கேட்க போறோம். வாங்க கேட்கலாம்.
வணக்கம், என் பேர் சீனிவாசன். நம்ம கடை பார்த்தீங்கன்னா இப்போ சேலம் மாவட்டம் மேச்சேரியிலிருந்து பெண்ணாகரம் மெயின் ரோட்டில் குக்கல்பட்டி பஸ் ஸ்டாப்பில் வந்து நம்ம கடை அமைஞ்சிருக்குதுங்க. SRP panel sheet. இந்த சீட்டு வந்து நம்ம 5 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓகே,
நான் இது பார்த்தீங்கன்னா வந்து PVC material. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 வருஷத்துக்கு மேலே வரும், மக்காது. சீட்டு மண்ணிலேயே போட்டிங்கனாலும் உங்களுக்கு மக்காது. 3 வெரைட்டிஸில் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க.
சரி.
இது பார்த்தீங்க அப்படின்னா 0.2 திக்னஸ் வரும். இது 2.25 அடி ஹைட்டு வரும்.
ம்
இந்த கோழி பண்ணைக்கு சைடுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இது. அதே இன்னொன்று இருக்குது பார்த்தீங்கன்னா இது 3.25 அடி ஹைட்டு வரும்.
ம்
இது 0.4 திக்னஸ் வரும். இது அதே மாதிரி தான் ஃபுல் லென்த் வரும். இது 4 அடிக்கு 2 இன்ச் கம்மியாக வரும். இந்த சீட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 அடி வரைக்கும் ஒரே லென்த்தாக எடுக்கலாம்.
சரி.
இது ஹைட்டு பார்த்தீங்கன்னா 4 அடிக்கு 2 இன்ச் கம்மியாக தான் வரும். இது 3 வெரைட்டி இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா எல்லா மாநிலத்துக்குமே நாங்கள் பார்சல் அனுப்பிச்சிட்ருக்கோம். வந்து தகர சீட்டுக்கு இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 10,000 ரூபா செலவு பண்ணுற இடத்துல இதில் 4,000 ரூபா செலவு பண்ணிக்கலாம், மேல்கூரை அமைக்கலாம்.
தார்பாலின் சீட்டுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
தார்பாலின் சீட்டுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, தார்பாலின் வந்து ஒரு 3 வருஷத்துக்குள்ள அது இத்து போயிடும், டேமேஜ் ஆகும்.
ம்
அது மழை வெயிலுக்கு அது தாங்காது.
ம்
இந்த சீட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது 450 GSM வரும்.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா 0.4 திக்னஸ் வரும். இது வந்து 10 வருஷம் வரும். 20க்கு 10 போட்டிங்கன்னாவே 3000 ரூபா தான் செலவாகும்.
ம்
15 கிலோ தான் செலவாகும். அதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் ஒன்றும் இல்லை, சேம் ஒரே சேம் தான் வரும். விலையில கொஞ்சம் தார்பாலினோட இது ஒரு 2000 ரூபா சேர்ந்து வரும், வேற ஒன்றும் இல்லை.
ஆனா இந்த சீட்டு என்னென்ன இதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம்?
அண்ணா இது வந்து ஒரு மல்டி பர்பஸ் சீட்டு. ஆடு மாடு கோழி பண்ணைகளுக்கு குறைஞ்ச விலையில செட்டு அமைச்சிக்கலாம். அது போக இது வந்து பெரிய ஹாலாக இருக்கும்.
ம்.
அதை சின்னதாக தடுத்து வந்து சின்ன ரூம்பாக பண்ணோம் அப்படின்னா இந்த சைடை வந்து ஆங்கிள் வச்சு நீங்கள் ஸ்க்ரூ பண்ணி அந்த மாதிரி செட்டு அமைக்கலாம்.
ம்.
இதோட இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பென்சிங் வேலி இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா அதை ஒட்டி வச்சு இதை ஃபிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மண்ணெல்லாம் ரெடி பதைச்சு விட்டு ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா அது நீட்டாக வந்துடும்.
ம்.
இந்த ஆக்ஸ்போட்டா சீட்டு, தகர சீட்டு, கூலிங் சீட்டு, தார்பாலின் வருது இல்லைங்களா, அது அது எங்கெங்கே பயன்படுத்துகிறோமோ அதுக்கு எல்லாம் இதை யூஸ் பண்ணலாம். அதை விட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச விலையில பயன்படுத்தலாம். அதெல்லாம் உங்களுக்கு 10,000 ரூபா செலவு பண்ணுறீங்கிற இடத்துல இதில் 3,000 ரூபா செலவு பண்ணீங்களாவே மேல் கூரை அமைக்கலாம்.
ஆனா இதெல்லாம் எப்படி கொடுக்குறீங்க? டேப் வச்சு அளந்து மீட்டர் கணக்கில் கொடுக்குறீங்களா, வெயிட் போட்டு கொடுக்குறீங்களா, இல்ல ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் கொடுக்குறீங்களா, இல்ல ரோலா கொடுக்குறீங்களா?
நான் இது வெயிட் கணக்குண்ணா, ஒரு கிலோ கணக்கு தான். கிலோ 200 ரூபா வரும்.
ம். ஒரு கிலோ 200 ரூபா. ஒரு கிலோ. இப்போ ஒரு கிலோவுக்கு நான் வாங்குறேன்னா ஒரு கிலோல எத்தனை ஸ்கொயர் ஃபீட் எனக்கு கிடைக்கும்?
ஆமாங்கண்ணா. இது 4 அடியில் பார்த்தீங்கன்னா 4க்கு 6 வரும். ஒரு கிலோ 24 ஸ்கொயர் ஃபீட்டு வரும்.
எப்படி நான் வந்து வாங்கிட்டு போறாங்களா இல்ல பார்சல் அனுப்பி விட்றீங்களா கொரியர்ல?
இது எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம்ண்ணா. நமக்கு வந்து ஜிபே பண்ணிவிட்டு அவங்க அட்ரஸ் கொடுத்தாங்கன்னா அப்படின்னா அவங்க அட்ரஸுக்கு இப்போ அனுப்பிச்சி விட்ருவோம்.
ம். இப்போ எவ்வளவு கிலோ வாங்கினா ஏதாட்டும் சலுகைகள் பண்ணி வச்சு?
20 கிலோவுக்கு மேலே வாங்கினா வந்து ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுவோம். 10 கிலோ 5 கிலோ இந்த மாதிரி வாங்கினா அவங்களுக்கு தான் அந்த பில்லு வரும். அதுவும் கம்மியாக தான் வரும். எம்எஸ்எஸ்ஸில் போட்டோம் அப்படின்னா 120 ரூபா, 130 ரூபா, 150 ரூபாய்க்கு உள்ளதான் வரும். இப்போ 20 கிலோவுக்கு மேலே எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸு. அவங்க எங்கன்னா நாங்கள் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுவோம்.
சரிண்ணா. இப்போ எல்லாருக்கும் இருக்கிற சந்தேகம், ஒரு 10க்கு 20, 10 அடி அகலம் 20 அடி நீளத்தில் ஒரு செட்டு நான் போடணும், ஒரு ஆட்டுக்கோ மாட்டுக்கோ கோழிக்கோ போடணும். அதுக்கு எனக்கு என்ன செலவாகும்?
20 வந்து ஒரு 15 கிலோ தேவைப்படுங்கன்னா அது வந்து ஒரு 3000 ரூபாய் வரும்.
ம்.
ஒரு கிலோ அவ்வளோதான் வரும்.
அவ்வளோதான் வரும்ண்ணே. இந்த சீட்டை சப்ளை பண்ணுறீங்க, இதுக்கெல்லாம் ஷெட்டுலாம் நீங்கள் போட்டு கொடுக்குறீங்களா இல்லை எப்படி அவங்களே போட்டுக்கலாமா?
ஆமாங்க, அவங்களே போட்டுக்கலாங்கண்ணா. இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது.
ம்.
சும்மா நம்ம நார்மலாக கூரைக்கு வந்து மரம் வைக்கிறோம், அதே சேமு தான்.
ம்.
அப்படியே மேலே விரிச்சு விட்டு ஒரு அடிக்கு ஒரு ஆணி வாசரை வச்சு நீங்கள் ஃபிட்டிங் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லைஃப் வரும்.
இப்போ கூரை போடுறாங்க, கூரைக்கு மேலே போட்டுக்கலாமா இல்லை இதை போட்டுட்டு இதுக்கு மேலே கூரை போட்டுக்கலாமா?
சரிங்கண்ணா. கூரைக்கு மேலே நீங்கள் இந்த சீட்டு போடலாங்கண்ணா.
ம்.
நம்ம தகர சீட்டு கூரைக்கு மேலேயும் போடுறோம்.
ம்.
அதுக்கு வலுதான் இந்த சீட்டை யூஸ் பண்ணலாம். நீங்கள் கூரைக்கு மேலே போடுறீங்க அப்படின்னா இந்த சீட்டு மக்கிற வரைக்கும் உங்களுக்கு கீத்து வந்து டேமேஜ் ஆகாது. மேல் கூரை அந்த கீழே உள்ளே இருக்கிற கீத்து வந்து உங்களுக்கு டேமேஜ் ஆகாது.
இப்போ எல்லாருக்கும் இருக்கிற சந்தேகம் என்னன்னா, இது வந்து ஒரு பிளாஸ்டிக். இந்த பிளாஸ்டிக் வந்து தீ பிடிச்சா இலையிருமா, இல்லை வெயிலில் கிடந்தா இத்து போயிருமா, இல்லை நசுக்குனா நொறுங்கி போயிருமா அப்படிங்கிற ஒரு இது வரும்.
ஆமாங்க.
அந்த மாதிரிலாம் இது ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இதோட கேரண்டி வருஷம் என்ன? எல்லாத்துக்குமே ஒரு லைஃப் டைம் உண்டு.
இதுக்கு லைஃப் டைம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 வருஷம் வரும். அது ஃபுல் 10 வருஷம் வரும்.
10 வருஷமா?
அது ஃபுல் கேரண்டி. அது ஒன்றும் பிரச்சனையே இருக்காது உங்களுக்கு.
இல்லை, இது வரைக்கும் நீங்க 10 வருஷம் சொல்றீங்க, யாராட்டும் அதிகபட்ச வருஷம் யூஸ் பண்ண செட் இருக்கா உங்ககிட்ட?
செட்டு இருக்குங்கண்ணா. 5 வருஷத்துக்கு முன்னே போட்ட செட்டு இருக்குது.
பார்க்கலாம், வாங்க போகலாம், காமிக்கிறோம்.
எனக்கு காமிக்க முடியுமா?
மக்கி போச்சு அப்படின்னு காட்டுங்க, நாங்கள் புதுசாக சீட்டு தரோம்.
ஆனா இது வந்து பிவிசி பிளாஸ்டிக்னு சொன்னீங்க.
ஆமாங்க
நெருப்புக்கு ஏதாட்டும் ஒரு வெடி இடி போடுறாங்க அப்படின்னா டக்குன்னு இது மேல உளுந்து எதுவும் இலகி ஓட்டக்கிட்ட விழுந்துடாத சார்?
சார். இது பார்த்தீங்கன்னா நெருப்புக்கு உருகாத பொருள் எதுவுமே கிடையாது.
ம்
பார்த்தீங்கன்னா நார்மலாக நீ தகர சீட்டையே வந்து தீ பிடிச்சதுன்னா பெயிண்ட் இருக்கிற வரைக்கும் எரியுது. அந்த மாதிரி உங்களுக்கு தீ பிடிக்காது, ஆனால் தாங்கும், ஹீட்டு தாங்கும், அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ம் ம்.
வேணா உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள்.
தோட்டத்துல வந்து ஒரு தேங்காவோ ஒரு மாங்காவோ ஒரு மயிலோ ஒரு பெரிய ஒரு கல்லோ உழுது அதுல எல்லாம் இது தாக்கு பிடிச்சிக்கிடுமா?
சரிங்க சார். அதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கி காட்டுறோம், சுற்றி எடுத்து நம்ம சீட்டு மேலே அடித்து காட்டுறோம்.
ம் ம்
சுற்றி வந்து 900 கிராம் வருது. அதையே அடிக்கிறோம், அது வந்து ஒன்றும் ஆகலை இது வரைக்கும்.
ம்.
அடித்து காட்டுறோம் பாருங்கள். நம்ம கஸ்டமரு இவர் வந்து நம்ம கிட்ட தான் சீட்டு வாங்கிட்டு வந்தார்.
சரி,
இந்த கொட்டாய் நம்ம கிட்ட சீட்டு வாங்கிட்டு வந்து போட்டது தான் நேரடி.
அவங்ககிட்ட நேரடியாக காட்டுறோம். இப்போ நீங்கள் இந்த சீட்டு போட்டிருக்கீங்களே, இந்த சீட்டை பற்றி சொல்லுங்கள், நீள அகலத்தை சொல்லுங்கள்.
ஆமாங்க.
எதுக்கு?
நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 60 அடிங்கண்ணா.
ம் ம்.
60க்கு 11 11 இந்த பக்கம் மொத்தம் உள்கூடு 11 அடின்னு நம்மளுக்கு 22 அடி வரும் டேப்பருங்க.
சரி. ம்.
அப்படி கணக்கு போட்டால் 60க்குன்ட்டு 22 அடிக்கு நீளங்க. அதாவது 60 அடி நீளம், அகலம் பார்த்தீங்கன்னா 22 அடி வரும்.
ஷெட்டு என்ன தேவைக்காக போட்டீங்கண்ணே?
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோழி கீழி இல்லை மாடு ஆடு மாடு நம்மளுது இருக்குது.
ம்.
அது அந்த யூஸ்க்கோசரம் போட்டிருக்குது. கொஞ்சம்
பொதுவாகவே நான் என்ன கேட்குறேன்னா, பொதுவாகவே இந்த சீட்டு ஷெட்டு போடணும்னு நினைக்கிறவங்க ஆஸ்பட்டா சீட்டு, இல்லை ஓடு, இல்லை கூரை கீற்று, இல்லைன்னா கூலிங் சீட்டு, தகரத்தில் இப்படி போடுவாங்க.
ம். ஆ.
நீங்கள் புதுசாக இந்த மெட்டீரியலில் போட்டிருக்கீங்களா, அதுக்கு கேட்குறேன்.
இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செலவு கம்மியாகுதுங்க.
ம். செலவு வந்து என்ன விதத்தில் கம்மியாகும் உங்களுக்கு?
இப்போ மற்றது நம்ம சிமெண்ட் அட்டை தகரட்டை அது மாதிரிலாம் போட்டால் மேக்ஸிமம் ஒரு 50 ரூபாய்க்கு மேலே தாண்டிடுங்க.
சரி.
நம்ம இந்த அந்த அளவுக்கு போடக்குள்ள, ஆமாம், அந்த அளவுக்கு போடக்குள்ள அந்த ரேஞ்சுக்கு போயிடும்.
இந்த 60க்கு 22ண்ணே 12, 1200 ஸ்கொயர் ஃபீட்டு. ம். சரி
நாம் வந்து இந்த பேனல் சீட்டை யூஸ் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா லைஃப் 10 வருஷம் கொடுக்குறாங்க.
சரி. இந்த 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ ஆச்சு உங்களுக்கு?
எனக்கு வந்து அட்டைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 10,000 தான் ஆச்சுங்க.
அட்டைக்கு மட்டும் 10,000.
10,000 அட்டைக்கு மட்டுமே 10,000 தான் ஆச்சு.
ம்.
50 கிலோ வந்துச்சு மொத்தமாக டோட்டலாக அந்த அளவுக்கு.
சரி. ம்.
நான் வந்து எடுக்கும்போது ஒரு 10,000 தான் எனக்கு டோட்டல் செலவாச்சு. அட்டைக்கு மட்டும் பேனல் சீட்டுக்கு மட்டும் 10,000 ஆச்சு. மீதி நம்மளது மேற்கொண்ட செலவு அது இருக்குது.
ம்.
அட்டை செலவு மட்டும் இவ்வளோதாங்க.
சரி. மற்ற இது தவிர்த்து இப்போ ஒரு தகரத்துலேயோ ஒரு கூலிங் ஷீட்லேயோ போட்டிருந்தீங்கன்னா என்ன ஆயிருக்கும்?
அதில் போட்டிருந்தா அது கொஞ்சம் ஈட்டு அதிகமாக இருக்கும். இது வந்து நம்மளுக்கு ஈட்டு சுத்தமாக நார்மல்.
இல்லை செலவை கேட்குறேன்.
செலவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 ரூபா பக்கம் வந்துடும்.
அவ்வளோ வந்துடும் என்ன?
அட்டைக்கே டோட்டலாக பைப்பு அந்த கணக்குக்கு இது இன்னும் பத்தாததுக்கு நம்ம அதெல்லாம் வெயிட் அதிகமாக மேலே ஏறும்.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா வெயிட்லெஸ் மாதிரி நம்ம வெயிட் கம்மி பண்ணிடலாம். செலவும் எல்லா விதத்துலையும் இது செலவு குறைச்சி வருது.
வருது. 10,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க, மற்ற செலவு பார்த்துருக்கீங்க.
10,000 ரூபா.
இப்போ போட்டு எவ்வளோ நாள் ஆச்சு?
நான் போட்டு ஒரு 2 இயர்ஸ் பக்கமாக ஆக போகுது.
இப்போ 2 வருஷம் கழிச்சு எப்படி இருக்கு அந்த ஷீட்? ஏதாட்டும் கலர் மங்கியிருக்கா, இல்லை எங்கிட்டாட்டும் கிழிஞ்சிருக்கா, காற்றுக்கு பறந்துருக்கா?
நல்லா இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நார்மலாக. இல்லை கலரும் மங்கலை, எல்லாம் நார்மலாக இருக்குது.
ஆ.
கலர் அந்த அழுக்கு பாடுறது மட்டும் தான் லைட்டாக கருப்பாக தெரியுதே ஒழிஞ்சு, அது தண்ணி பட்டா அழிஞ்சிரும், அழிஞ்சிரும்.
அது மழை நேரத்தில் தண்ணி பட்டா போயிருதா? சரி. இப்போ மழை நேரத்தில் சத்தம் எப்படி கேட்கு? நீங்கள் அடியில் ஒன்றுமே போடாமல் வெறும் ஷீட்டு மட்டும் போட்டிருக்கீங்க.
ஆமாம். சத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இருக்குது. அதிகமாக ஒன்றும் எஃபெக்ட் வரதில்ல. தகர சீட்டில் வர மாதிரி சவுண்டு வரதில்ல.
ம்.
நார்மலாக நம்ம சிமெண்ட் ஆட்டில் வர மாதிரி லைட்டாக தான் கேட்குது. அதிகமாகவும் கேட்கறதில்ல, சவுண்டு வரதில்ல.
சரி. வெயில் இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சிட்டு இந்த வெயிலுக்கு உள்ள ஹீட் எப்படி இருக்கு?
ஹீட்லாம் வரதில்ல, நார்மலாக இருக்குது.
இல்லை தகரத்தில் தக தகன்னு இருக்கும் ஹீட்டு.
தகரத்தில் ஏகப்பட்ட ஹீட்டு வருது.
ஆ.
இது அதோட இது எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது. ஹீட்டு அதிகமாக வரதில்ல. எவ்வளோ வெயில் அடித்தாலும் ஹீட்டு தெரியறதில்ல, நார்மலாக இருக்குது.
சரி. இந்த காற்றுக்கெல்லாம் சட சடன்னு அடித்து எதுவும் பறந்து கிறந்து கிழியுதா எப்படி?
அது அந்த கிளியறதெல்லாம் எதுவும் இல்லை. சவுண்டு மட்டும் லைட்டாக வருது, பட படன்ற சவுண்டு. காற்று அடித்தா லைட்டாக தான் அப்படி அந்த சவுண்டு மட்டும்தான் வருது.
சரி. ஆ.
மற்றபடி கிளியறது எதுவும் இல்லை. நார்மலாக பாருங்கள், கிழிச்சி கூட பார்க்கலாம், எதுவும் கிளியறதெல்லாம் இல்லை.
ம்.
போட்டதுலேருந்து இன்னும் எந்த டேமேஜும் அந்த கிளியறது இல்லை.
ஒன்று.
ஆணி அடித்த ஹோல்ஸ் கூட இது வரைக்கும் எனக்கு கலந்துருந்தில்ல.
சரி. அந்த ஆணி அடிக்கிறீங்கன்னா அந்த ஓட்ட வழியாக தண்ணி எதுவும் லீக்கேஜ் ஆகிறா?
அது தண்ணி லீக் ஆகிறதில்ல.
அது என்ன ஆணி போட்டு அடிக்கிறீங்க?
அதாவது சிறு ஆணி தான். அந்த ரேப்பருக்கு தகுந்த மாதிரி நான் ஆணி வாங்கிட்டு வந்து போட்டு ஒரு இன்ச்சு ஆணியை போட்டு அடிச்சிருக்கிறோம்.
சரி. வாசர் வாசர் என்ன வாசர் போடுறீங்க?
வாட்சரும் போனாலும் போடலாம். நான் இந்த பேனல் சீட்டை கட் பண்ணி போட்டிருக்கேங்க.
பேனல் ஷீட்டே மடித்து உள்ளே வச்சு அடிச்சிட்டீங்க.
பேனல் சீட்டை ஒரு ரெண்டாக மடித்து கட் பண்ணி நாம் இப்படி ஒரு 1க்கு 1 அந்த சைஸில் கட் பண்ணி ஆணி வச்சு அடித்து நம்ம அப்படியே ரேப்பர் மூலிமா அப்படியே சீட்டு வச்சு அடிச்சிக்கலாம்.
ம். ம்.
அடிச்சுக்கிட்டா அது தண்ணி லீக் ஆகிறதில்ல.
ஆகிறது இல்லை.
அந்த ஆணியில் கூட ஒழுகுறதில்ல. இது வரையும் எவ்வளோ மழை பெஞ்சாலும் ஆணியில் ஒரு பொட்டு ஒழுகுறது.
சரி. இப்போ மற்றவங்களும் உங்களை மீது இந்த ஆடு மாடு வளர்க்குறவங்க இந்த செட்டை பயன்படுத்தலாமா? இந்த சீட்டை வாங்கி போடலாமா?
கண்டிப்பாக பயன்பாடு. செலவும் கம்மி. ரொம்ப இருக்கிற அளவுக்கு கம்மி பண்ணிக்கலாம்.
செலவும் கம்மி, பயன்படுத்தலாம்.
முடிஞ்ச அளவுக்கு செலவு கம்மியாக.
ஏன்னா <laughs>
இப்போ விலைவாசி அது பாட்டு டாப் லெவலுக்கு போயிட்டு இருக்குது ஏரியா. அதுக்கு குறைஞ்ச பட்ஜெட்டில் இந்த அளவுக்கு போடணுன்னா இது பெஸ்ட்டாக இருக்குது. வீட்டிலேருந்து எல்லாமே இது நார்மலாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 6-7 வருஷம் வந்தால் கூட போதும் நம்மளுக்கு. அந்த ரேஞ்சுக்கு வந்தால் கூட பரவாயில்ல, நல்லா இருக்கும்.
ம். இப்போ நீங்கள் 2 வருஷம் யூஸ் பண்ணிட்டீங்க. இப்போ இது இந்த இது இருக்கிற கண்டிஷனில் இன்னும் எத்தனை வருஷம் ஓடும்னு எதிர்பார்க்கீங்க?
எனக்கு தெரிஞ்சு இப்போ போட்டது மாதிரியே தான் இருக்குது. இன்னும் நான் அப்படியே இப்போ எப்படி போட்டேன்னா அப்படியே தான் இருக்குது.
ஆ.
எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 8 வருஷமே வரலான்னு தான் நினைக்கிறோம். அவங்க சொல்கிற மாதிரி அந்த லைஃப் கொடுக்குற மாதிரி கண்டிப்பாக வரும்.
அவங்க வரும். நேயர்களே, இவ்வளோ நேரம் நம்ம அந்த வீடியோ பார்த்த உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி.
நீங்களும் ஆடு மாடு கோழி இந்த மாதிரி பண்ணை தொழில் பார்க்குறவங்களா இருந்தால் இந்த ஆடு மாடுகளுக்கான கொட்டகைக்கான செலவை குறைக்கணும் அப்படின்னா இந்த பேனல் ஷீட்டை பயன்படுத்துறதை பற்றி நீங்கள் கேட்கலாம். அண்ணன்ட்ட சார்கிட்ட கேட்கலாம். அது என்ன, எவ்வளோ நீளம் எவ்வளோ அகலம் இருந்தால் என்ன செலவாகும் அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.